அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அறிவோம் மகாகாளி எழுதுறது வந்து நான் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமையும் எழுதலாம். அதாவது 8 நாள் எழுதணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமையும் எழுதி முடிக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால நான் வெள்ளிக்கிழமை எழுதுகிற மாதிரி ஆச்சு. வெள்ளிக்கிழமை எழுதி அடுத்த 8வது நாள் இன்னொரு வெள்ளிக்கிழமை முடிக்கிற மாதிரி ஆச்சு. ஃபஸ்ட்டு டைம் நான் எழுதினப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் ஒவ்வொரு முறை எழுதும்போதுமே 4வது நாள் 5வது நாள் என்னுடைய சம்மந்தமான, அதாவது குலதெய்வம் அம்மா வீட்டுது, மாமியார் வீட்டுது, எல்லா குலதெய்வ கோயில்களும் அந்த உக்கிர தெய்வங்கள் எதனா அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க கோயிலுங்க இருக்கும், கிராம தேவதை. ஆனால் அது ஒரு உக்கிர அம்மன் தெய்வமாக இருக்கும், அது காளி ரூப கடவுள்களாக இருக்கும். அங்கே வலியை கூட்டின்னு போச்சு என்ன. முதல் முறை அந்த மாதிரி பண்ணிடுச்சேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, இன்னொரு முறையும் ஒவ்வொரு முறையும் நம்ம அதை கவனித்தேன். அடுத்த முறை எழுதும்போதும் அது 8 நாள் எழுதும்போது அதே மாதிரி அதே ஊருங்களுக்கு நான் பிளான் பண்ணிலாம் பண்ணல. நான் பிளான் பண்ணி அந்த முதல் முறை அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, இந்த முறை நம்ம இப்போ எழுதணுமானா இந்த சமயம் நம்மளை கண்டிப்பாக வேறு யாரோ, அது கூட வேறு யாரோ கூட்டின்னு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், நான் போக வேண்டிய மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது 2 முறை. அதுக்கப்புறம் கூட நான் போகிற மாதிரி சுச்சுவேஷன் எப்படியோ வந்துடும். அந்த 4வது நாள் வரத்துக்குள்ளே நான் சில கோயில் முதல் முறை 2 முறை போனப்போ நான் 6, 5 கோயில்கள். அதுக்கப்புறம் நான் எழுதுனானா ஏதோ ஒரு காரணத்துக்கு ஒரு காளி சம்மந்தமான கோயிலுக்கு தூரம் இருக்கிற மாதிரி, நம்ம எப்பவுமே வீட்டுக்கு பக்கத்தில் போகிற கோயில் இல்லை, தூரம் இருக்கிற கோயிலுக்கே நம்ம போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். நானாக செட் பண்ணதில்லை, அது ஒன்று கூட நானாக செட் பண்ணதில்லை. முதல் முறை அப்படி ஆச்சு. அப்போது ரொம்ப அதுக்கு சக்தி இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை சொன்னது யானன் அவர்கள் தான். அவர் சேனல் ஆர்ட் இந்தியாவில் பேசுகிறார் பார்த்தீங்களா, அவர் தான் அந்த அறிவோம் மகாகாளின்றதை சொல்கிறது. அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி நான் 369 முறை கனகம்பட்டி பழனிசாமி ஐயா போற்றி, முருகா போற்றியெல்லாம் எழுதணும்னு சொல்லுவேன். அவர் தான் அதுக்கு பேர், அந்த மாதிரி எழுதுறதுக்கு பேர் லிகித ஜபம். லிகிதன்றது ஹிந்தியில், சான்ஸ்கிரிட்லேயோ ஹிந்திலேயோ லிகிதனா எழுதுதல்ன்ற விஷயத்துக்கு அவர் லிகித ஜபம் சொன்னது. நான் அவர் சொல்கிற அறிவோம் மகாகாளி அவர் சொன்னதை செய்து பார்க்கலாம். நான் செய்யறதுக்கு முன்னாடி நான் விளக்கேற்றி வச்சுட்டு பண்ணதில்லை, சொல்லிக்கிட்டே எழுதுனதில்லை. அந்த 369 அதெல்லாம் கனகம்பட்டியில் போயிட்டு நிறைய பேர் அந்த பேப்பரை எழுதி எழுதி எடுத்துன்னு போய் ஆற்று தண்ணியில் விடுறதும், வீட்லேயே வச்சுக்கிறதும், கனகம்பட்டியில் எடுத்துன்னு போயிட்டு அந்த மரத்துங்களை கட்டி விடுறதும் அதெல்லாம் நான் சொன்னதில்லை. அவங்கவுங்களா க்ரியேட்டிவாக அதெல்லாம் பண்ணுது. ஆனால் இது வந்து நான் எழுத ஆரம்பித்த பின்னாடி அறிவோம் மகாகாளி அவர் சொன்ன மெத்தட் இது. அது எழுதுனா கட்டாயம் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும், வாயில் சொல்லிக்கிட்டே எழுதணும். அப்போ அதனுடைய தாத்பரியம் அப்போ தான் புரிஞ்சுது. அது தியானத்துக்கு சமமாயிடுது. ஏன்னா நீ கையை எழுதுது, வாயில் சொல்கிற, அப்போ நீ எதையுமே யோசிக்க முடியாது. அதை பற்றி மட்டும்தான் அந்த 1008 சொல்கிற வரைக்கும் முடிக்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி கூட நான் 369 முறை எழுதும்போது நடுவில் எழுந்து போகிற மாதிரி இல்லாத மாதிரி பாருங்கள், நைட் டைமில் கூட சூஸ் பண்ணிக்கங்க, எழுந்து போனால் கூட அந்த நீங்கள் அந்த அந்த கான்சியஸ்லேயே மைண்ட் இருக்கட்டும், யாருன்னா சைகையில் பேசுங்கன்னு சொல்லுவேன். அதுக்கு முன்னாடிலாம் அவர் அந்த மாதிரி அந்த சொல்லிக்கிட்டே எழுதுனதுனுடைய தாத்பரியமும் புரிஞ்சுது. ஆனால் பயங்கர சக்தி வாய்ந்த விஷயம் அந்த அறிவோம் மகாகாளின்றது. நான் இது வரைக்கும் அநேகமாக 56,000 முறை எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்லியிருக்கார், 1,00,000 முறை எழுதிட்டா காளியே தரிசனம், காளி நேரில் பிரசன்னமாவாள்ன்றவர் சொல்லியிருக்கார் அவர். அதுக்கு ஆனால் ஒன்று நம்மளாவே முடிவு பண்ண முடியாது அதை. அது 56,000 எழுதி முடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடிக்கடி எழுதி அவ்வளோ தூரம் பண்ண ஆள் இப்போ நான் அதுக்கிட்டே போகல. ஏன்னா அதுவாக நம்ம எழுதணும். காளிக்கிட்ட போயிட்டோம்னா அவங்களே முடிவு பண்ணுவாங்க, காளி தேவியே முடிவு பண்ணுவாங்க. உன்னை இந்த நேரம் எழுத வைக்கலாமா வேணாவா, உன்னை விளையாட்டில் சேர்த்துக்கலாமா சேர்த்துக்க வேணாவா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க அந்தம்மா. அதனால் இது வந்து செவ்வாயின்றதே வந்து சிவப்பு நிறத்துக்குரியது. அதே மாதிரி செவ்வாயினுடைய நம்பரே 9. அது என்ன ஆகுதுன்னா செவ்வாய்க்கிழமையில், செவ்வான்னா 9, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேதி 9ஆம் தேதி, மாதம் 9, 2025 கூட்டினா 9, சரிங்களா? அந்த நாள் வந்து அந்த காளிக்கு உண்மையிலே 9ன்ற நம்பர் ரொம்ப இது. அந்த செவ்வாய்க்குரிய, செவ்வாயின்றது ஒரு உக்கிரம். நம்ம அப்போ தான் காளிக்கு துர்கைக்கெல்லாம் போய் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுறது இதெல்லாம் பண்ணுவோம். எத்தனை பேர் இன்றைக்கி பண்ணீங்க தெரில. நாக பூஜை நான் போயிட்டு நாகங்களுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றிட்டு அங்கே அம்மனுக்கும் நல்லா ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. பௌர்ணமின்றதுனால பௌர்ணமியும் அதுவும் ஒன்றா வந்தது பாருங்கள், அதுதான் அற்புதம். அம்மனுக்கும் ஆரத்தியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கோயிலில் சாத்திட்டு போகிறோம். நாங்கள் அவசரமாக நான் கடகடான்னு பால் அபிஷேகம் மஞ்சள் சந்தனம்லாம் பூசிட்டு 2 கயிறுகள் அதில் கட்டிட்டு, ஏற்கனவே நான் கழுத்தில் கட்டிருக்கிறது உங்களெல்லாம் கழட்டி சொல்கிறேன். 3வது நாள் நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் வெளியில் போவீங்க, நான் ரொம்ப போக மாட்டேன் வெளியில் இப்போல்லாம். அதனால் வேண்டி நான் கழுத்துலேயே விட்டுட்டு இருப்பேன் அதை, அந்த கயிறு. அடுத்த முறை போய் இது பண்ணும்போது அந்த கயிறை கட்டிக்கிறேன். அந்த கயிறை அப்படியே கழட்டி அங்கே மரத்தில் கட்டிட்டு, அந்த 2வது கயிறை எடுத்து என் கழுத்தில் கட்டிக்கிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு கடகடகடான்னு முடிச்சுட்டு கோயிலில் சாத்தத்துக்குள்ளே அது கரெக்டாக பால் அபிஷேகம் அதெல்லாம் பண்ணி முடித்தேன். அதெல்லாம் கூட இந்த காளி ரூப ராகு கேது இதுங்கெல்லாம் இப்போ கிரகண நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் இதை பார்த்தீங்க, இந்த வீடியோ பார்க்குறதே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தால் தான் நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிப்பீங்க அதை. இது வரைக்கும் அதை நீங்கள் ரொம்ப கஷ்டம்னு பண்ணாமல் இருந்தால் கூட அட்லீஸ்ட் இந்த முறையாவது பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாள் கிடைக்கிறது நம்மளுக்கு கஷ்டம். அந்த நியூமராலஜி படியும் 9/9/2025 999 செவ்வாயின்றதே 9. அன்றைக்கி நீங்கள் அறிவோம் மகாகாளி எழுத ஆரம்பிச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. நான் சொல்லிகிட்டே போகிறேன் என்னென்ன நாளுன்னு. அதுக்கப்புறம் இந்த காளி அறிவோம் மகாகாளி முதல் முறையிலேருந்து நான் எத்தனை செட்டு எழுதுனேன்னு நினைக்கல, தெரியல. 56,000ன்னா இப்போ எவ்வளோ எழுதிக்கிறேன்னு பார்த்துங்க. அத்தனை முறையுமே நான் இது எழுதி முடிக்கும்போது முருகர் சம்மந்தப்பட்டுருவார். எப்படின்னா நான் ஓம் சரவண பவன் சொல்லிட்டு 6 நாள் அது வந்து எழுதுனானா, 1008 முறை 6 நாள் எழுதுனானா அது காளிக்கிட்ட கூட்டின்னு போயிடும். நான் திருச்செந்தூர் கடலில் தண்ணியில் இருந்துக்கிட்டே சொல்லியிருப்பேன் அதை. அப்போ நான் சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு 9 வெள்ளிக்கிழமைகள் போன சமயம் அது. 4வது வெள்ளிக்கிழமை மதுரை மீனாட்சி அம்மானாவே காளி என்ற விஷயத்த ஒரு கொஞ்ச நாளைக்கு அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் கேள்விப்பட்டது மதுரை மீனாட்சி அம்மாவே காளின்ற விஷயத்த. நான் சென்னை காளிகாம்பாள் அம்மா கிட்ட போகும்போது 4வது வெள்ளிக்கிழமை கரெக்டாக என்ன மதுரை மீனாட்சியை கிட்ட எடுத்து போய் நிற்க வச்சுது. அன்றைக்கி மறுநாள் என்ன திருச்செந்தூர் முருகர்கிட்ட எடுத்து போய் நிற்க வச்சுது. அது ஒரு டைமு. மற்ற சமயம் எல்லாம் கூட நான் அறிவோம் மகாகாளி எழுதுனானா ஏதோ ஒரு காரணத்துக்கு முருகர் கோயிலுக்கோ இல்லை முருகருக்கு முக்கியமாக தொடர்ந்து ஒரு தூரம் இருக்கிற பிரசித்தி பெற்ற அல்லது ஒரு கோயிலுக்கு முருகர்கிட்ட என்ன கூட்டின்னு போயிடும். நான் பிளான் பண்ண மாட்டேன். இல்லை முருகரை பற்றி நான் எப்பாவது 6 நாள் வந்து ஓம் சரவண பவன் 1008 முறை எழுதுனானா அப்போ காளிக்கிட்ட கூட்டின்னு போயிடும். அத்தை நான் திருச்செந்தூர் கடலில் நின்றுக்கிட்டு சொல்லியிருப்பேன், நான் ஓம் சரவண பவ என்று கூறினால் நீ காளியிடம் அழைத்துச் செல்கின்றாய், நான் அறிவோம் மகாகாளி என்று சொன்னால் நீ முருகரிடம் அழைத்துச் செல்கின்றாய்ன்னு சொல்லிட்டு அந்த கடலில் நின்று சொல்லியிருப்பேன் நான் அந்த இடத்துல. அந்த மாதிரி வந்து அந்த முருகருக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அந்த மாதிரி இந்த 8 நாளில் கூட மகாபரணி வருது, கிருத்திகை வருது. உங்களுக்கு அந்த இப்போ நம்ம இந்த 9th ஆரம்பித்தோமாண்ணா, செவ்வாய்க்கிழமை 9th ஆரம்பிக்கிறோமா, அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதே முருகருக்கு சம்மந்தப்பட்டதா. அப்புறம் மறுநாள் புதன்கிழமை 10ஆம் தேதி வந்து தேய்பிறை திருதியை, திருதியை முடிஞ்சு சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி தான் நம்மளுக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு முக்கியம். பிள்ளையார் சதுர்த்தி சரிங்களா, பிள்ளையாருடைய சங்கடஹர சதுர்த்தி புதன்கிழமை. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை என்ன விஷயம்னா, வியாழக்கிழமை இந்த மாதிரி நட்சத்திரம் பெஸ்ட்டு, நட்சத்திரமோ திதியோ சூப்பர்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அன்றைக்கி தேதி 11/11/2025, புரியுதுங்களா? 11 நம்பருக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. கரெக்டாக காலையில் 11:11க்கு பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம். அந்த சமயத்தில் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த ஒரு நிமிஷம், அந்த 11 12 ஆகிறதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொன்ன பாருங்க. அந்த 11ன்றது தானே தொடர்ந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன், அந்த 11ஆம் நம்பரை யூஸ் பண்ணுற விஷயங்களெல்லாம். அதனால் அன்றைக்கி வந்து நட்சத்திரமோ திதியோ இம்பார்ட்டண்ட் இல்லை. ஆனால் வியாழன்ன்றது குரு பகவான் இருக்குது அன்றைக்கி 11ஆம் தேதி. அதனால் அப்புறம் 9வது மாதம் 2025 கூட்டினோம்னா 9 வரும். 11 9 9ன்னு வரும். பாண்டியன் சார் அது கவனிச்சாரான்னு தெரில. இந்த 11 9க்கு எதனா இதுக்காக தான் அவங்க இதை செட் பண்ணியிருக்கிறாங்க இந்த டேட்டில் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவார். இனிமேல் ஒரு ஆள் வீடியோ போடுவார் போல். 12th வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து கிருத்திகை. நான் சொல்கிறேன்ல, இந்த முருகருக்கும் அந்த காளிக்கும் ஒரு சம்பந்தங்குதுன்னு. இந்த நம்ம எழுத போகிற 8 நாள்லேயே வெள்ளிக்கிழமை கார்த்திகை வந்துடுது. கார்த்திகை வந்துடுது. அன்றைக்கே மகாபரணி, ஈவினிங் 4 மணி வரைக்கும் மகாபரணி. அதுக்கப்புறம் கார்த்திகை தொடங்குது. இரவு தங்குது தானே உங்களுக்கு. அன்றைக்கி கார்த்திகை முருகர் வந்துடுறாரு அங்கே வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரம்னா கண்ணன்து. எப்பவுமே கிருத்திகை வந்தாலே கிருத்திகைக்கு அப்புறம் கண்ணனுடைய ரோகிணி, முருகரையும் கண்ணனையும் பக்கத்தில் பக்கத்தில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு லைனாக வரும்னு சொல்லுவேன் நான் உங்ககிட்ட. அது லைனாக, அதாவது பூசம் நட்சத்திரம் வரைக்கும் முடிக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன் தொடர்ந்து ஒரு 4 மாதமாக போன வருஷத்துலேருந்து.
கிருத்திகையில் ஆரம்பிக்கும். அது வந்து மிருகசீரிஷத்தில் புனர்பூசம் அதிலெல்லாம் மொத்தமே லைனாக நம்மளுடைய சித்தர்கள் கடவுள்கள் லைனாக வந்துடுவாங்க. அந்த மாதிரி ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது அன்றைக்கி, அது கண்ணனுக்கு சம்மந்தப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுங்களா, அன்றைக்கி முகூர்த்த நாளாக இருக்குது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறமா, ஏன் ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறமா இன்னொரு அன்னைக்கான டேட் வந்து எனக்கு எங்கள் கண்ணில் தெரியல. திங்கக்கிழமை வந்து திருவாதிரை நட்சத்திரம். அன்னைக்கு வந்து இது செவ்வாய்க்கிழமை காலையில் 10:45 வரைக்கும் தான் திருவாதிரை இருக்குது. சிவன் வந்துடுறாரா. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி 8 நாள் முடிக்கணும்ல, டெய்லி 1008 எழுதணும்ல. அன்னைக்கு 10:30 10:45 வரைக்கும் திருவாதிரை முடிஞ்ச பின்னாடி செவ்வாய்க்கிழமை புனர்பூசம். புனர்பூசம் நம்ம கனகம்பட்டி ஐயா வந்துடுறாரு, உங்களுக்கு முருகரும் வந்துடுறாரு. அந்த நீங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை முடிக்கும்போது புனர்பூசம் கனகம்பட்டி ஐயா வந்துடுறாரு. அதனால் ஒவ்வொரு நாளுமே இந்த 9ஆம் தேதி ஆரம்பித்து அந்த 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஒரு நாளுமே அற்புதமாக இருக்குது. அதனால் இந்த ஒரு நாள் நீங்கள் வந்து அந்த அறிவோ மகாகாளி எழுதுறதுக்கு விடாதீங்க. ஒரு நீங்கள் கிழக்கு பக்கமாக வடக்கு பக்கமாக உட்காந்து பூஜை ரூமில் தான் உட்காரணும் இல்லை, பூஜை ரூமில் நிறைய பேர் ஃபேன் இருக்காது, குட்டியாக இருக்கும், அனலாக இருக்கும். அங்கெல்லாம் வேற எங்கன்னா ஒரு இடத்துல கூட உட்காந்துக்கிட்டு கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ உட்காந்துக்கிட்டு விளக்கேற்றி வச்சுக்கிட்டு நோட்டில் ஒரு நோட்லேயோ பண்ண நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த கொஞ்சம் பெரிய நோட்டாக வாங்கிக்கணும்னு சொல்லப்போனால் யானன் அவர்கள் சொன்னார். மற்றதெல்லாம் கூட நான் மற்ற பேர் ஸ்ரீமதி வேங்கட சுபானந்த சுவாமி இதெல்லாம் எழுதும்போது வேறு வேறு நோட்டில் கூட எழுதுவேன். ஆனால் அறிவோம் மகாகாளி மட்டும் ஒரு பர்டிகுலராக நிறைய நோட்டுங்க, 56,000ன்னா ஒரு ஒரு நோட்லேயுமே அறிவோம் மகாகாளி தவிர வேறு எதுவுமே எழுதியிருக்க மாட்டேன். அது அவர் என்ன சொன்னார், புதுசாக ஒரு வீடு கட்டிருந்தால் அந்த இடத்துல எங்கன்னா ஒரு அடியில் கடக்கால் கீழே செங்கல்ல போட்டு கூட அதை இது பண்ணிட்டு மேலே பூசிடலாம், அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு தீய சக்திகள் அந்த நிலத்தை இது பண்ணாமல் இருக்கும். அந்த பில்லி சூனி ஏவல் மாதிரி விஷயம் எந்தெந்த ஜென்மத்திலே யார் யாரோ பூமிக்கு அடியில் போட்டு அதெல்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி வந்து அந்த அறிவோம் மகாகாளி எழுதுறது நீங்கள் முடிவு பண்ணிட்டா மட்டும் அதுக்கு தனி நோட்டாக வாங்கி வச்சுட்டு பின்னாடி கொஞ்சம் பேப்பர் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அதில் மறுபடியும் வேறு பண்ண அறிவோம் மகாகாளியை எழுதுறதுக்காக நான் அந்த நோட்டை அதுக்குன்னே வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா 8 நாள் எழுதுறதுனால ரொம்ப குட்டியாக வாங்காமல் கொஞ்சம் கனமாவோ இல்லை லாங் நோட்டோ இல்லை அன்ரூல்டு நோட்டோ நீங்கள் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அது நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதணும், நம்பர் போட்டு எழுதணும். ஏன்னா 1008 எழுத போகிறோன்றதுனால விளக்கேற்றி வச்சுக்கணும், சொல்லிக்கிட்டே எழுதணும். அது நீங்கள் நைட் டைம் சூஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, 9ஆம் தேதி நைட்டு டெய்லியே நைட்டு 9 மணிக்கு நீங்கள் எழுதுறதுக்கு ஆரம்பித்தா கூட பரவாயில்ல. இல்லை உங்களுக்கு ரொம்ப லேட்டாக எழுதுனா தான் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னா கூட அந்த 12க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டா கூட போதும். அந்த 1008 முறை ஒரு 8 நாள் விளக்கேற்றி வச்சுட்டு எழுதும்போது தானாகவே கிருத்திகை வந்து முருகர் வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு குலதெய்வம் இல்லை உங்கள் வீட்டுக்கு சம்மந்தமாக ஏதோ ஒரு உங்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த குலதெய்வம் இல்லைன்னா அந்த கன்னி தெய்வம் சொல்கிறேனே ரெண்டாவது குலதெய்வம், அது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம். உங்கள் அம்மா வீட்டு சைட்லேயோ உங்கள் மாமியார் வீட்டு சைட்லேயோ வேறு உங்கள் சொந்தக்காரங்க சைட்லேயோ அந்த கால்லேருந்து வர தெய்வத்தை நீ கும்பிட்டா தான் நல்லதுன்னு உனக்கு இருக்கும்.
அந்த தெய்வத்தை வந்து ஒன்று காட்டி கொடுக்கும். யாரோ ஒருத்தர் இது எப்படியாவது ஒன்று, ஆனால் மோஸ்ட்லி அது ஒரு அம்மன் பெண் தெய்வ கடவுளாக தான் இருக்கும். நீங்கள் அதை எழுதி முடிக்கும்போது பார்த்தீங்களான்னா, ஒன்று நீங்கள் தெரிஞ்சே உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். உங்களுடைய அம்மா சைடு வீடோ மாமனார் வீட்டு மாமியார் வீட்டு சைடோ போகிற மாதிரி அமைஞ்சிரும். அப்படி இல்லைனாலும் ஒரு எல்லா இடத்துலையுமே பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்கு போகிற மாதிரி அமைஞ்சிரும். இல்லைன்னா காளி ரூப கடவுளுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுக்கு பிட்வீனில் என்ன ஆகும்னா, ஒரு முருகர் கனெக்ஷன் கிடைக்கும் அந்த இடத்துல. ஒன்று முருகர் சம்பந்தமாக நீங்கள் எதானா கோயில் போகிறதோ இல்லை முருகர் ஏதோ ஒரு வகையில் முருகர் அந்த இடத்துல வந்து ஜாயின் ஆவார். இப்படி உங்களுடைய குலதெய்வம், உங்களுக்கு தெரியாத குலதெய்வம், தெரிஞ்ச குலதெய்வம், ஒரு முக்கியமான பெண் தெய்வம், நீங்கள் அந்த தெய்வத்தை கும்பிட்டா தான் உங்களுக்கு வாழ்க்கையில் விடிவு வரப்போகுதுன்ற மாதிரி விஷயங்களை காட்டி கொடுக்கும். இந்த 8 நாள் மட்டும் எழுதிட்டிங்கன்னா, அறிவோ மகாகாளின்னு சொல்லிக்கிட்டே எழுதணும். அப்புறம் நீங்கள் அதை முடிச்சுட்டு பின்னாடி டெய்லியே உங்கள் வேண்டுதல், மெயின் வேண்டுதலை 9 முறை வாயிலே வேண்டிக்கலாம். மற்ற வேண்டுதலெல்லாம் 1 டைம் வேண்டலாம். நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து டெய்லி நிவேதனம் வைக்கணும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த எழுதுறது, அந்த சொல்லிக்கிட்டே எழுதுறது தான் ரொம்ப முக்கியம். அந்த 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 அந்த செவ்வாய்க்கிழமை அப்படி ஒரு நாள் மறுபடியும் அந்த நம்பரும் செவ்வாயும் ஒன்றா வருமானு சொல்ல முடியாது. அது 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஒரு நாளுமே ஒரு வித அற்புத நாளாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை இது மறக்காமல் என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு இந்த விஷயத்தை பண்ண சொல்லி, உங்களுக்கு விருப்பமானவங்க, உங்கள் வெல்விஷருங்க, வாழ்க்கையில் இவங்க நல்லா வந்தால் போதும், இவங்களுக்கு ஏதோ சாபங்குது இந்த வீட்டுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி இதை பண்ண சொல்லுங்கள். எப்படிப்பட்ட தீய சக்தியும், எப்படிப்பட்ட சாபமும், எப்படிப்பட்ட பொறாமை, வயிற்றுச்சல் எல்லாத்தையும் அப்படியே பஸ்பம் பண்ணுற ஒரு கடவுள் அந்த காளின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதனால் என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு 160 சப்ஸ்கிரைபர் எனக்கு கொண்டு வந்தீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். Thank you all.